அந்த ப்ரஷ்ஷை நனைக்கிறதுக்காக தன்னோட நாக்கில் வைப்பாங்க. இதனால நாளுக்கு நாள் பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. நீங்கள் டயல் பெயிண்டர்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் கடிகாரத்தோட டயல்களில் ரேடியம் மையால் எழுதுவாங்க. பொதுவாக ரேடியம் மையில் ப்ரஷ்ஷை நினச்சி அது மூலமாக தான் அப்படி எழுதப்படும். அந்த வேலையை செய்கிறவங்கள தான் டயல் பெயிண்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க பெரும்பாலும் பெண்களாக இருந்தாங்க. சில நேரங்களில் அது பண்ணுறவங்க அந்த ப்ரஷ்ஷை நனைக்கிறதுக்காக தன்னோட நாக்கில் வைப்பாங்க. ரேடியம் நம்மளோட உடம்புல நேரடியாக படும்போது என்ன ஆகும்? புற்றுநோயை உண்டாக்கும். அதனால நிறைய பெண்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டாங்க. இந்த விஷயம் சீக்கிரமாக நிறுவனத்துக்கும் தெரிய வந்துச்சு. ஆனால் அவங்க இது தடுக்கிறதுக்கு எதுவுமே செய்யலை. அவ்வளோ அலட்சியம். இதனால நாளுக்கு நாள் பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. பாதி பேர் காரணத்தை தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சுக்கிட்டவங்களும் வழக்கு போடல. இப்படி இருக்கும்போது ஒரு துணிச்சலான பெண்மணி அதை எதிர்த்தாங்க. அவங்களும் ரேடியமால பாதிக்கப்பட்டவங்க தான். கூடிய சீக்கிரத்தில் உயிர் போயிடும்னு தெரியும். ஆனால் தனக்கு வந்து பாதிப்பு யாருக்கும் வரக்கூடாதுன்னு வழக்கு போட்டாங்க. அதில் ஜெயிச்சாங்க. அவங்க தாங்க Grace Fryer.